ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட லூக்காஸ் எழுதின நற்செய்தி 1வது அதிகாரம் 49வது வசனம். வல்லமையுடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார், அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது. வல்லமையுடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார் என்று சொல்லி எலிசபெத்து பாடுகிறதை நாம் பார்க்கிறோம். எலிசபெத்து மரியாளை வாழ்த்துகிற சத்தத்திலே இந்த வார்த்தையை சொல்லுகிறார்கள், வல்லமையுடையவர் மகிமையானவைகளை செய்தார் என்று சொல்லி. ஸ்திரீகளுக்குள்ளே ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்று பெயரை பெற்ற மரியாள் எலிசபெத்தை வாழ்த்துகிற பொழுது எலிசபெத் சொல்லுகிறார்கள், வல்லமையுடைய தேவன் எனக்கு மகிமையானவைகளை செய்தார். பாருங்கள், கன்னியாகிய மரியாள் கர்ப்பத்தோடு இருக்க கன்னியாகிய மரியாள் கர்ப்பத்தை சுமக்கிறாள். கர்ப்பத்தை சுமக்க முடியாதபடிக்கு இருக்கிற வயது சென்ற எலிசபெத்தும் முதிர் வயதிலே கர்ப்பத்தை சுமக்கிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு இந்த உலகம் என்ன சொல்லி இருக்கும்? வயதான இவள் கர்ப்பத்தை சுமக்கிறார்கள் என்று சொல்லி அவளை பார்த்து கேலி கிண்டல் செய்திருக்கலாம். இவள் எங்கே போய் என்ன பாவத்தை செய்து கொண்டு வந்தாள், திருமணம் ஆகாமலே இவள் கர்ப்பம் தரித்திருக்கிறாளே என்று சொல்லி மரியாளை இருக்கலாம். ஆனால் தேவ ஜனமே, இரண்டு பேரும் பரிசுத்த ஆவியினால் நிறைந்து பேசுகிறதை, நிறைந்து அவர்கள் பாடுகிறதை நாம் பார்க்கிறோம். வல்லமை உடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார், அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது என்று சொல்லி யோவான் ஸ்நானனுடைய தாயாகிய எலிசபெத்து அவருடைய நாமத்தை நாம் உயர்த்துகிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு தேவ ஜனமே, இந்த வார்த்தையை சொல்லி உங்கள் வீடுகளிலே நடக்காத காரியங்கள் நடக்கும். பாருங்கள், வேதத்திலே சகரியாவுடன் தான் கர்த்தர் பேசினதை நாம் பார்க்கிறோம். அவனுக்கு என்ன பெயரிட வேண்டும் என்று சொல்லி சகரியாவிற்கு தான் பேசினார் ஆண்டவர், தூதனான சகரியாவிற்கு தான் வெளிப்பட்டார் கர்த்தர். ஆனால் எலிசபெத்திற்கு ஆண்டவர் பேசினார் என்று சொல்லி எந்த இடத்திலும் இல்லை. ஆனால் எலிசபெத்து அவனுக்கு என்ன, தனக்கு பிறக்க போகிற குழந்தைக்கு என்ன பெயர் வைக்க வேண்டும் என்பதை கூட அவள் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு தேவ ஜனமே, அப்படிப்பட்ட வல்லமை உடையவர் நம் தேவனாகிய கர்த்தர். எலிசபெத்தினுடைய அபிஷேகத்தை பாருங்கள், அவளுக்குள் இருந்த பரிசுத்த ஆவியானவரை பாருங்கள், அவளை எப்படியாய் நடத்துகிறதை பாருங்கள். பாருங்கள், அவள் சொல்லுகிறாள், இந்த வாழ்த்துதலின் சத்தத்தை கேட்ட பொழுது என்னுடைய வயிற்றில் இருக்க குழந்தை துள்ளியது என்று சொல்லி அவள் பாடுகிறதை நாம் பார்க்கிறோம். எலிசபெத்து சொன்னது போல நீங்களும் சொல்லுங்கள், கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றுமே இல்லை. தேவ ஜனமே, நம்மால் தான் விசுவசிக்க முடியாதே தவிர அவரால் எல்லாம் கூடும் என்பதை விசுவாசியுங்கள். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது இந்த இடத்திலே என்ன வார்த்தை சொல்லுகிறது என்று சொன்னால், அதோ எலிசபெத்து மூலமாக கர்த்தர் சொல்லுகிறார், அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது. பரிசுத்தமுள்ள தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், வல்லமையுடையவர் மகிமையானவைகளை எனக்கு செய்தார் என்று சொல்லி மகிமையான காரியங்களை கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். இந்த நாளிலே விசுவாசியுங்கள். எலிசபெத்துக்கு செய்தவர் உங்களுக்கும் செய்வார். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
அவரை நோக்கி பாருங்கள். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளில் எலிசபெத்து சொன்னது போல வல்லமை உடையவர் மகிமையான காரியங்களை எங்களுக்கு செய்ய எங்களுக்கு கிருபை கொடுங்க. எங்களை ஆசிர்வதிங்க. உங்க நாமத்தை எங்கள் வாயினாலே உயர்த்த வல்லமையுடையவர் மகிமையானவைகளை எங்களுக்கு செய்தார், செய்வார், செய்கிறார் என்று சொல்லி அவருடைய நாமம் பரிசுத்தம் உள்ளது என்று சொல்லி உங்களுடைய நாமத்தை உயர்த்த எங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. Hallelujah.